விஜய் அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற அனுபவ ரீதியாக சொல்வது, கட்சி அமைப்பை அந்த கரையை பலமாக உருவாக்குவதில் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்படுகின்ற கூட்டமாக இருக்கும். நான் இதை புரியாதவன் அல்ல. எனக்கு பேத்தி இருக்கா, ஒரு சின்ன வயசு, செகண்ட் கிளாஸ் தான் படிக்கிறா. தாத்தா நீ அரசியல் தலைவர் இல்ல, என்ன நீ விஜய் கிட்ட கூட்டு போ தாத்தா. அப்புறம் வந்து என் பேரன் அதை விட மூத்தவன் வயசு, அவன்கிட்ட விட்டு என்னடா அது, அதுவா தாத்தா நம்ம வீட்டுல இருக்கிற நாங்க எல்லாருமே விஜய் ரசிகர்கள், அதனால தான் அதுவும் கேக்குது. எனக்கே தெரியல, என் வீட்டுல இருக்கிற என் பேரன் பேத்திகள்லாம் ரசிகரா இருக்கு. இவர்களை எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்படுத்துகின்ற வகையிலே கொண்டு செல்வது என்பதுதான் இதுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்படுகின்ற கூட்டமாக இருக்கும்.
அச்சங்கள் உனை கண்.